ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இங்கு எல்லோருக்குமே ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைத்து விடுவதில்லை, ஆசைப்பட்டபடியே நடப்பதும் இல்லை. முன் செய்த பாவ புண்ணிய கணக்குகளின் மாற்றத்திற்கு ஏற்ப நன்மையும் தீமையும் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். இதை நீயே அறிந்திருக்கிறாய். நானும் உனக்கு பலமுறை இதை சொல்லியும் இருக்கின்றேன். அப்படியென்றால் அதை உன் மனம் புரிந்து ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றதே, ஏன்? எதனால்? உன் கவனம் எப்போதும் வந்த துன்பம் இனி வரப்போகும் துன்பத்தில் மட்டும்தான் இருக்கின்றது. இதுதான் முழுமையான காரணம். வந்த துன்பம் அப்படியே நம்மிடத்திலேயே இருந்து விடுமா, அல்லது இனி வரப்போகும் துன்பம் நமக்கு என்ன எல்லாம் செய்ய இருக்கிறது என்று அந்த துன்பத்திலேயே உன்னுடைய நாட்களை கவனித்து கொண்டு வருகிறாய், கழித்து கொண்டு வருகிறாய். வந்த துன்பத்தை வந்து இருக்கும் இன்பத்தை நீ இழந்து விடாதே. துன்பத்தோடு சேர்ந்து இன்பமும் வந்திருக்கிறதே, அதை நீ கவனித்தாயா? வருங்காலத்தில் துன்பம் நிறையவே இருந்தாலும் அதில் ஏதோ ஒரு இடத்தில் இன்பம் வரதானே செய்யும். அதை நினைத்து பார்க்க மறுத்து விட்டாயே, ஏன்? பல நன்மைகள் உன் வாழ்வில் நடந்து உள்ளன, இனியும் நடக்கப் போகின்றன. உன்னுடைய கவனம் மற்றும் சிந்தனையை அதில் நீ வைக்க வேண்டும். உன்னுடைய வாழ்வின் யதார்த்தத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கண்ணீரானது புன்னகையாய் நிச்சயம் மாறப்போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் அமைதி இல்லை என்று தவித்த உனக்கு அமைதி கிடைக்கப் போகின்றது. நீ எதை எடுத்தாலும் நிம்மதி எனக்கு இல்லவே இல்லை என்று அழுது புலம்பி தவித்தாய் அல்லவா? உனக்கு நிம்மதி பிறக்கப் போகின்றது. இது எல்லாம் எப்படி என்று தானே கேட்கிறாய்? உன் மனதை நீ மாற்றினால் இது எல்லாம் நிச்சயம் நடக்கும். உன் வாழ்க்கை நல்லதாகவே நடக்க உன் மனதை நீ மாற்று. நீ ஆசைப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கவில்லை என்ற கோபத்திலேயே இருக்காதே. அது நடந்து முடிந்தது. இனி நடக்கப் போவதை பார். உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். நீ கேட்ட நிம்மதி, சந்தோஷம், மன மகிழ்ச்சி எல்லாம் தானாக வரும். அதிலேயே நீ மூழ்கி இருக்காதே. உனக்கு நல்லது நடக்கத்தானே போகின்றது. நம் வாழ்க்கை மாறாதா என்று நினைத்து வருத்தப்படாதே. நீ பட்ட வேதனைகளும் கவலைகளும் கஷ்டங்களும் எல்லாம் எனக்கு தெரியும். பொறுமை காத்துக்கொள். உனக்கான சரியான நேரத்தில் உனக்கு எந்த நல்லது நடக்க வேண்டுமோ அதை நான் நடத்தி தருவேன். அதுவரை காத்திரு. குழப்பம் வேண்டாம், கலங்காமலிரு. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விட்டது என்று நிம்மதி பெருமூச்சுக்கொள், சந்தோஷம் கொள். அப்படி இருந்தால் என்ன ஆகியிருக்கும் என்று ஒரு நொடி கற்பனை செய்து பார். நல்ல வேளையாக நான் தப்பித்து விட்டேன், என்னை என் அப்பா காப்பாற்றி விட்டார் என்று பெருமூச்சு கொடு. உனக்கு நல்லது நடக்கும். உன் மனதை மாற்றிக்கொள். உனக்கு நிம்மதி பிறக்கும். அதிலேயே ஆழ்ந்து இருக்காதே. இனி வரப்போகும் இன்பத்தை எண்ணி மனம் மகிழ்ச்சிக்கொள். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். நான் இருக்கின்றேன். உனக்கு நல்லது நடத்தி வைக்கவே நான் இருக்கின்றேன். உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் தருவேன். நீ என் மீது கோபம் கொண்டாலும் பரவாயில்லை, நல்லது நடக்கும்.